மீனராசி தவமா தவமிருந்து வரமா வரமிருந்து பிறந்த ராசி தன்மை உடைய இந்த மீனராசி அன்பர்கள். நிறைய டாக்டர்ஸுகளை படிக்கணும், நிறைய அட்வொகேட்ஸுகள் படிக்கணும், நிறைய பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கக்கூடிய ராசி இந்த மீனராசி. மீனராசிக்கு அதி பகவான் யாருன்னு கேட்டா குரு பகவான். தலைமை பொறுப்பு நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடியவங்க, நாட்டாமையா தீர்ப்பு சொல்லக்கூடியவங்க, ஃபைனான்ஸ் பண்றவங்க, 10 ரூபாவை 20 ரூபாவா ஆக்கக்கூடிய பிரதிபலிக்கக்கூடியவங்க, காரு வீடு வண்டி பங்களாவோட வாழ்க்கையை தெளிவான வாழ்க்கக்கூடிய தன்மை உடையவங்க இந்த மீனராசி. செம்ம பிரில்லியண்ட்டுங்க குழந்தைங்க, படிப்புல சிறந்து விளங்குங்க, பண்புள்ள அமைப்புல இருக்குங்க. தாம் படிப்புக்குண்டான படிப்பு வேலை கிடைக்கணுமேன்னு குறிக்கோளோட இருப்பாங்க. நான் அட்வொகேட் ஆகுனா அட்வொகேட் சம்பந்தப்பட்ட படிப்பு, டாக்டர்னா டாக்டரு, இப்படி படிச்சிருக்கக்கூடிய ஜாதகத்தன்மை உடையவங்க தான் இந்த மீனராசி. அறிவும் அழகும் அன்பும் பண்பும் படிப்பும் பணிவும் துணிவும் நிறைஞ்சவங்களும் இந்த ராசி தான். நிறைய அட்வொகேட்ஸ் வந்து இந்த ஜாதகத்துல இந்த ராசியில இருக்கதான் செய்வாங்க. இருந்திருந்தாலும் 2024லிருந்து 25 வரைக்கும் சின்ன சின்ன இடையூறுகள், பல ஏமாற்றங்கள், பல தடுமாற்றங்கள், வாழ்க்கையில உயர்ந்த நிலைக்கு போகிட்டு இருக்கும் போது ஒரு சறுக்கல், ஒரு விரயம். ஏன்னா சொந்தம் பந்தமே உங்களுக்கு சூனியம் வைக்கும்.